இயாய் பொது 목표 ها ಅದಕ್ಕೆ ಕಾರಣ ಏನು ಇಗೆ ಹೊರಕ್ಕೆ ನಮ್ಮ ಗುರುವೇ ಒಂದು ಒಳ್ಳೆಯ ಇಷ್ಟಕ್ಕೆ ದೈವತೆಯನ್ನು ஒரே ಒಂದು ನಿಮಿಷ ಕೂಡ ನಾವು ಮಾಮ ನಾವು ಅರಿತುವು ನಾವು ಅರಿತುವು ಇಂದಿನ ದಿನಕ್ಕೆ ಬಂದ ಒಬ್ಬರು ಅವರು ಅಯ್ಯ ಅವರನ್ನು ದೈವವಾಗ ಪರ್ಕರು ದೈವವಾಗ ಪರ್ಕರು ಅವರ ಜೊತೆ ಯಪ್ಪ ಇವನೇ ನೋ ஒரே பார்த்து இந்த கட்சிக்கே வந்த நீங்க எனக்கு மேசை கொடுத்தீங்க பெர்மனேட் செய்து கொடுத்தீங்க இன்ன ஒரு பதவியை கொடுத்தீங்க அவங்க சத்து இந்த கி பெரிய புடிச்சிங்க என்ன எம்எல்ஏ ஆள கூட இந்த மக்கள்கால பெருமைக்கு விரட்ட உடல அய்யா அவர்கள் திரும்பி அந்த ஆக விட்டு நீங்க